மேட்டுப்பாளையம் அருகே தாசம்பாளையத்தை சேர்ந்த நாட்டுப்புற கலைஞரான 87 வயது முதியவர் பத்திரசாமிக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து மத்திய இணையமைச்சர் எல் முருகன் நேரில் சென்று வாழ்த்தினார். குடியரசு தின விழாவை ஒட்டி விருது அறிவிக்கப்பட்ட நிலையில் அவரது வீட்டிற்கு சென்ற மத்திய இணையமைச்சர் எல் முருகன் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். கிராம பெண்கள் அழிந்து வரும் கலையான ஒயிலாட்டம், வள்ளி கும்மி கலைகளை நெடுங்காலமாக இவர் கற்பித்து வந்த நிலையில் அவருக்கு விருது வழங்கப்பட்டது.
நீங்கள் சேர்த்ததுனால நம்மளுடைய மத்திய அரசாங்கம், நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி ஐயா உங்களை ஒரு கடைக்கோடி கிராமத்தில் இருக்கிற ஐயாவை கண்டுபிடிச்சி உங்களுக்கு பத்மா அவார்டு கொடுத்து உங்களை வந்து கௌரவிச்சிருக்கிறாரு. நீங்கள் இந்த ஊருக்கு, இந்த கலைக்கு, இந்த நம்மளுடைய மாவட்டத்துக்கு, நம்மளுடைய மாநிலத்திற்கு பெருமை சேர்த்திருக்கிறீங்க. என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இல்லை, நான் நினைக்கிறேன் என்னுடைய வாழ்க்கையினுடைய நான் வந்து கிட்டத்தட்ட 62 வருஷமாக நான் கற்றுக்கொண்ட காலம் 62 வருஷம். அதுக்கப்புறம் படிப்படியாக தானாட்டு, அந்த தானாடும் போது அந்த குழந்தை தன்னை போல அந்த தாயினுடைய இசையோடு பாடலோடு தூங்கும். அந்த அசைவோடு ஆமா. வாழ்க்கையில் மனுஷனாகிறது ரொம்ப கஷ்டம். அதனால யாருமே மனுஷனாக விரும்புறதில்லை. பொருள் சேர்க்கக்கூடிய காலமாக இருக்கு. இது நீண்ட நெடு பயணத்தில் இது ஆகாது, ஒழுங்காகும். ஆகவே இந்த